தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது. இந்த டயலாகை ஃபர்ஸ்ட் மகாநதி சங்கர் அவர்கள் தீனா படத்துல சொன்னார். அப்ப இருந்து தொத்திக்கிட்டது தான் எல்லாருமே தலை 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 தலைன்னு வந்து அஜித்தை தலை என்று கூப்பிடுறது தான் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். அதாவது எப்பவுமே வந்து ஒரு பட்டப்பெயர் அப்படின்னு சொல்லும்போது அந்த அவங்களுக்கு கொடுத்த பட்டம், அந்த பட்டம் வந்து சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதோ, இளைய தளபதி வந்து விஜய் வந்து இளைய தளபதி, அதுக்கப்புறம் வந்து அஜித்குமாருக்கு வந்து தலை அப்படிங்கிற அந்த பட்டம், இதெல்லாம் வந்து காலத்துக்கும் மாறாதது, மறையாதது. அது தலைனா இவர் தாங்க தலை, தலை தெரியல சார் அப்படின்னா படத்தில் அவர் தான் சார், அஜித் தான் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த அல்டிமேட் ஸ்டார் அஜித், அது ஒரு பட்டம் இருந்தது, அல்டிமேட் ஸ்டார் அஜித்னு ஒன்று இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து எவ்வளோ பட்டங்கள் கொடுத்தாலும் அந்த பட்டத்தை எல்லாம் தாங்கி தலையில் வைத்துக் கொள்ளாமல் அதை ஓரமாக வைத்து விட்டு சூப்பரான படங்கள்லாம் பண்ணி மக்கள் என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் அஜித். ஏகப்பட்ட படங்கள் பண்ணியிருக்காரு, உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு படமும் மாஸ் தான். ஒவ்வொரு படத்துலையும் வந்து சில படத்தில் திடீர்னு நல்ல கதையை நோக்கி போயிடுவாப்புல, அந்த மாதிரி நல்ல கதைகளுக்காகவும் படம் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி மாசான படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக அவர் வந்து ரேஸில் கலக்கிட்டு இருக்காப்புல. ரேஸ் வந்து கனாபினான்னு வந்து ஏகப்பட்ட காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க, நிறைய பரிசுகள் வாங்குறாரு, இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கிறாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் நிறைய பேர் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சார் அஜித்தோடைய அடுத்த படம் என்ன அப்படிங்கிறத யோசிக்கலாம்னு பார்த்தா அவர் ரேஸில் கலந்துக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் ரேஸில் கலந்துக்கிறதும் வண்டி கார் ஓட்டுறதும். ஸோ இந்த நேரத்தில் வந்து அவருடைய படங்கள் அப்படிங்கும்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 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 சர்ச்சை ஒன்று கிளம்பிச்சு. அதாவது என்னென்னா, அஜித் வந்து அடுத்து ஒரு படம் குட் பேட் அக்லிக்கு அப்புறம் படம் பண்ணுறதாக இருந்ததும், அதுக்கப்புறம் போயிட்டு அந்த படத்துக்காக போயிட்டு ப்ரொடியூசர்லாம் அப்ரோச் பண்ணும்போது ப்ரொடியூசர்லாம் நூற்றம்பது கோடி இல்லை அவ்வளோலாம் சம்பளமெல்லாம் தர முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம், எல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கலாம், வேணா ஒரு அறுபத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு தரலாம் அப்படின்னு சொன்னதாகவும், அப்புறம் ஒருத்தர் மட்டும் தொண்ணூறு வரையும் தரலாங்க, அதுக்கு மேலே தர முடியாது. அப்புறம் கம்பெனி கம்பெனியாக அஜித் ஏறி இறங்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்ருக்குறாங்க. அதை கிளப்பி விட்டதை பற்றி நான் அண்ணா உமாபதி அண்ணன் கேட்டப்போ அவர் சொன்னார், ஆமாம் அது மாதிரி வந்து இவங்களே வந்து தானாக கிளப்பி விட்டாங்க, இந்த மாதிரி ஒரு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்குறாரு, எவ்வளோ செலவாச்சு, இதில் இவ்வளோ கொடுத்தா போகிறோம், இதுக்கு மேலே கைக்கு காசெல்லாம் நிற்காது, அந்த மாதிரிலாம் வந்து நிறையா பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்படி அஜித்தை பற்றி வந்து அவதூறாக கிளப்பியது ஒரு பக்கம், அது வந்து எந்த ரசிகர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்னன்னா இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ அவர் வந்து அந்த ஒரு இங்கிலீஷ் சேனலுக்கு, அந்த ஹாலிவுட் ரிப்போர்ட் அப்படிங்கிற அந்த சேனலுக்கு வந்து எப்போ வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரோ, அந்த பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறமே வந்து அதர் சைடில் இருக்கிற இவருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய அந்த நடிகருடைய ரசிகர்கள் எல்லாரும் வந்து பயங்கர தீவிரமாக மாறிட்டாங்க. எப்படி அதை வந்து அப்படி சொல்லலாம், அது நம்ம அது நம்மளை வந்து இவ்வளோ இதுவாக சொல்லிட்டாரு. அவர் அந்த சம்பவத்தை பற்றி பேசும்போது சில விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்கார். ஒரு அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கலாம் பகிர்ந்துட்டு இருக்காரு. அதை வந்து எப்படி இப்படிலாம் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விட்டு உடனே அந்த வாரம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில சேனல்கள்லாம் வந்து சொல்லி இதை நீங்கள் உடனடியாக இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னா அஜித் சாருக்கு ஏதோ மார்க்கெட்டே இல்லாத மாதிரியும் அவர் ஆக்டரே இல்லைங்கிற மாதிரி இப்படியெல்லாம் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலுமே இப்போ இவங்கெல்லாம் வந்து படம் நடிக்கிறாங்க, ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த படத்தை பற்றின அப்டேட் வரும்போது அடுத்து அவரோட படத்தோட அப்டேட் வந்துச்சு, டேரக்டர் வந்துச்சு அப்படின்னாங்க. ஆனால் திடீர்னு ஒரு இது பார்க்குறேன், சிறுத்தை சிவாவும் ஏஎல் விஜய்க்கும் அடிச்சது லாட்ரி அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னது அப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் அஜித்தை வச்சு டைரக்ட் பண்ண போகிறாங்க. அப்போது நம்ம இவர் வேற இருக்காரு, குட் பேட் அக்லி எடுத்தவர். இப்போ எப்படி அது முடிஞ்சு இது முடிஞ்சு தொடர்ந்து மூணு படமா அப்பா தலை தலை இத்தனை படம் நடிக்க போறியா அப்படின்னு யோசிச்சு பார்த்துருந்தா, வழக்கமாக திரைப்படங்கள் நடிக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய பில்டப் இருக்கும். ஆனால் இங்கே அது திரைப்படமே இல்லை, ஒரு சின்ன ப்ராஜெக்ட். அந்த சின்ன ப்ராஜெக்டை இவங்க ரெண்டு பேர் பண்ணுறாங்க. ஏஎல் விஜய் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு, சிறுத்தை சிவா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்லையுமே வந்து அஜித் சார் நடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் பயங்கர உற்சாகமாயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சிறுத்தை சிவாவோட அஜித் காம்பினேஷன்ல சூப்பரான சூப்பர் ஹிட் படங்கள் ரெண்டு இருக்கு. அதே மாதிரி ஏஎல் விஜயோட சேர்ந்து கிரீடம்னு ஒரு படம் பண்ணார். அந்த படம் வந்து யாருமே மறக்க மாட்டாங்க. ஏஎல் விஜயோடையும் ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி படம் பண்ணதுனால மறுபடியும் அந்த எதிர்பார்ப்புகள் கூடுது. நம்ம ஒருவேளை இவங்க இவர் இவர் படத்துல எங்க வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிரீடம் படம் எனக்கு பார்த்தல, ரொம்ப அழகாக எங்க அந்த போலீஸுக்கெல்லாம் ஆள் இருக்கிறனால அந்த கெட்டப்லாம் மாற்றி சூப்பராக இருப்பார் அப்படின்னு. அது ஒரு பக்கம் போதா, ஒரு பக்கம் சிறுத்தை சிவா அப்படின்னு ஒன்றும் இல்லை, இல்லை கொஞ்சம் ஓல்டு கெட்டப்ல பயங்கரமா அப்படியே அந்த அப்பா அந்த ஃபீல்டில் வருவார். ஏய் யார் அது அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி இருப்பார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து இந்த பக்கம் ஓல்டு கெட்டப், இந்த பக்கம் வந்து இல்லை இல்லை யங் கெட்டப் தான், ஏஎல் விஜய்னா வேற மாதிரி பண்ணுவாப்ல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற அந்த நேரத்தில், சார் என்ன ப்ராஜெக்ட் சார் பண்றாங்க அப்படின்னு கேட்டாதான் தெரியுது, சார் இந்த மாதிரி சிறுத்தை சிவா ஒரு ஆட் ஃபிலிம் பண்றாங்கன்னு. ஆடா, என்ன ஆடு அப்படின்னா ஒரு ஆட் ஃபிலிம் பண்றாரு. அந்த ஆட் ஃபிலிம் வந்து வேற லெவல்ல இருக்க போது, அது வந்து இந்த ரேசிங் டெக்னிக்ஸ் பத்தி, கார் பத்தி இதெல்லாம் நிறையா வந்து சொல்ல போறாரு. அது மாதிரி ஒரு ஆட் ஃபிலிம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திடீர்னு எனக்கு பை பை இருந்துச்சு. இந்த எண்ணெய் ஊத்துறீங்கன்னா உங்க வண்டி ரொம்ப ஸ்மூத்தா போகும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆடு கொடுத்தீங்க, கொன் ஆமாம் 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 கோபம் வந்துடும். ஆமாம் தலையை வச்சு அந்த மாதிரிலாம் ஆடுனா வேற மாதிரி இன்னோவேட்டிவாக இருக்கணும். சிறுத்தை சிவா அதை பண்ணிட்டு வர அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால அதை வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த ஆடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி. அதுவே ஒரு பிரம்மாண்டமாக வந்து பயங்கரமாக கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்படுது. சிறுத்தை சிவாவும் அஜித் அவர்களும் கூட்டணி சேர்றாங்க கூட்டணி சேர்றாங்க அப்படின்னு. உடனே இதை கேட்ட உடனே வந்து இந்த குட் பேட் அக்லி எடுத்தார் இல்லையா ஆதிக் ரவிச்சந்திரன், அவர் வேற அடுத்த ஒரு படத்துக்கு வந்து ரெடி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன் ஆதிக் ரவிச்சந்திரன் எடுக்கும் போதே சிறுத்தை சிவா எடுக்கிறார், சிறுத்தை சிவா எடுக்கும் போதே ஏழு விஜய் எடுக்கிறாரு, பயங்கர பிஸியாக இருக்காரு தலை. அப்போ அடுத்த வருஷம் ரேஸுக்கு நீங்கள் போலியா தலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதான் இல்லை, அந்த பக்கம் எப்படி ஒரு விளம்பர படம் எடுக்கிறாரோ அந்த மாதிரி ஏஎல் விஜய் வந்து ஆல்ரெடி அவர் வந்து நிறைய ஆர்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காரு. வெரி வெரி க்ளீன் டேரக்டர் அவர் ஏஎல் விஜய். ஸோ அவருடைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம். அதில் தெய்வ திருமகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, விக்ரம் சார் வச்சு பண்ணியிருக்கிறது, கிரீடம் பார்த்துருப்பீங்க.
அந்த மாதிரி வந்து ஏஎல் விஜய் வந்து பொய் சொல்ல போகிறோம் பார்த்துருப்பீங்க. நல்ல காமெடி படங்களும் சரி, அதே சமயத்தில் ஒரு ட்ராமாட்டிக்கல் அழகான படங்கள் அற்புதமாக நிறைய எடுத்திருக்காரு. இப்போ ஏஎல் விஜய் என்ன பண்ண போறாரு? நீங்களாவது படம் தானே சார் பண்ணீங்க, படம் தானே படம் தானே அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, இது வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படின்னு. டாக்குமெண்ட்ரியா? ஆவணப்படமா? ஆவணப்படத்துல என்ன அப்படின்னா, ஆவணப்படத்துல அஜித் சாரே வரணும், அவர் தான் வந்து ஒரு சின்ன போர்ஷன் ஒன்று பண்ணணும் அப்படின்னு இருக்காரு. ஸோ ஆக மொத்தத்துல ஒரு ஸ்டாருக்கு வேற லெவலான ஹைப் அப்படின்னா அது அஜித் சாருக்கு தான். என்னன்னா படம் நடிச்சா ஆடியோ லான்ச் நடந்தா அப்படிங்கிற ஹைப்பை விட இல்லை, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்க போறாங்க, டாக்குமெண்ட்ரியில் ஒரு சீன் வர போறாரு அப்படின்னா வா. இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் கூட சொன்னாங்க, கேஜிஎஃப் த்ரீல வந்து கன்ஃபார்ம்டு அஜித் இருக்காப்ல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. நான் அது வேற தெரில, கேஜிஎஃப் த்ரீ எப்போ வரப்போகுது, அதனுடைய ப்ரொடக்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு, ஷூட்டிங் போயிட்டு இருக்குதா, அதில் ஏதாவது அஜித் நடிக்க வேண்டிய போர்ஷன் நடிச்சு தராரா? ஃபர்ஸ்ட் பார்ட்டு சஞ்சய் தத் வருவார், சஞ்சய் தத்துக்கு பதிலாக அஜித்வா, இது மாதிரிலாம் நிறைய கற்பனைகள் ஓடிட்டே தான் இருக்குது. ஸோ அஜித் சார்லாம் வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணாலே அதை வந்து எனக்கு தெரிஞ்சு கொண்டாடுறதுக்கு ரசிகர்கள் காத்திருக்கிறாங்க. இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்தில் வந்து ஸ்ரீதேவியோட வந்து ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் பண்ணியிருப்பார் அஜித். இந்த கேமியோ அப்பியரன்ஸ்க்கே அப்படி ஒரு அப்ளாஸ் வந்தது தேட்டரில், அந்த அவர் வர்ற ஷாட்டுக்கு. ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு ஆக்டர், அந்த மாதிரி ஒரு கிரேஸ் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட் அஜித். ஸோ டெஃபினட்டாக அஜித் சிறுத்தை சிவா காம்பினேஷனில் வரப்போகிற அந்த ஆட் ஃபிலிமும் அஜித் அண்ட் ஏஎல் விஜய் காம்பினேஷனில் வரப்போகிற அந்த டாக்குமெண்ட்ரியும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம். அண்ட் இந்த டாக்குமெண்ட்ரியில் எப்படிலாம் இருக்க போகுது, என்னெல்லாம் சொல்ல போகிறாங்க, அதே மாதிரி அந்த ஆட் ஃபிலிமில் யாரெல்லாம் கூட நடிக்க போகிறாங்க, என்ன கார் வந்து பின்னாடி நிற்க போகுது, அஜித் சார் என்ன சொல்ல போகிறாரு, எதுக்கு அந்த ஆடு கொடுக்க போகிறாரு, கார் ஓட்டுங்களா, டயருக்கா, இல்லை காருக்கா, இன்ஜினுக்கா, இல்லை ஆயிலுக்கா, இது மாதிரி எல்லா ஒரு விஷயம் இருக்கணும் இல்லையா? அது மாதிரி எந்த விஷயத்துக்காக அந்த ஆடு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறதையும், ரேசிங் டெக்னிக்ஸ் அப்படிங்கிறாங்க. ரேசிங் டெக்னிக்ஸ்னால் ஒரு டயராக இருக்குமோ, இருந்தாலும் இருக்கலாம், சொல்ல முடியாது. அதுக்கான பல கோடி ரூபா கொடுத்துருப்பாங்க. பல கோடி ரூபா கொடுத்த அந்த டயர் கம்பெனி யார், என்ன மாதிரியான ஆட் எடுக்க போகிறாங்க, அந்த ஆட் அப்படி என்ன இருக்க போகுது, எந்த காரை ஓட்ட போகிறாரு, எப்படி இறங்கி வந்து நிற்க போகிறாரு, இறங்கி நின்றுட்டு அது அப்படிங்க போறாரா, வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.